புவியெங்கும் நிறைந்துள்ள கடகராசி தமிழ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலின் மூலமாக தினமும் தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். எனவே நமது கடகராசிதாரர்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். மேலும் இறுதியில் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். இன்று என்ன ராசி பலன் உள்ளது என்பதை இனி காண்போம். இன்றைய தினம் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. இன்றைய தினம் நமது கடகராசி கிரகநிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி இரண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவால் பார்க்கப்படுகிறார். பன்னிரெண்டாம் இடத்திலே தன லாபாதிபதி ஒன்றாக இணைந்து குருவால் பார்க்கப்படுகிறது. சூரியனும் சுக்கிரனும் மறைவு ஸ்தானத்தில் உள்ளது. மேலும் அது குருவால் பார்க்கப்படுகிறது. இன்றைய தினம் உங்களது தொழில் வகையில் மிகவும் அதிர்ஷ்டமான நாளாகும். வேலை வாய்ப்புகள் புதிதாக கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களுக்கு இன்றைய தினம் பண வரவுகள் அதிகரிக்கும். அதற்கேற்ற செலவுகளும் உண்டு. உங்களது வீடு அல்லது அலுவலக இடமாற்றம் குறித்த நல்ல தகவல் இன்று வந்து சேரும். தொழில் செய்பவர்கள் இன்று உங்களது தொழிலை மீண்டும் சிறப்பாக பழையபடி அமைத்துக்கொள்ள வழி பிறக்கும் நாள். உங்களது தொழிலை இன்று நீங்கள் லாபகரமாக நடத்தக்கூடிய யோகம் உண்டு. உங்களது குழந்தை பருவ நண்பர் ஒருவரால் உங்களுக்கு இன்று பண தேவைகள் பூர்த்தியாகும் நாள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களது உறவினர்கள் வழியாக சில சில விரயங்கள் ஏற்படும் நாள் இன்று. நீண்ட நாளைய திருமண தடை நீங்கி இன்று நிச்சயதார்த்தம் போன்ற தேதி குறிக்கக்கூடிய யோகம் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் சில முடிவுகளை தைரியத்துடன் எடுப்பீர்கள். இனி நமது கடகராசி நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் அதிகரிக்கும். இன்றைய தினம் மிகவும் புகழ் வாய்ந்த ஒருவர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய யோகம் உண்டு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது நண்பர்கள் மற்றும் யாருடனும் பகைமை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இன்று அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் மாணவர்கள் இன்று கல்விக்கு மிகவும் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்று. நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து விடவும். மேலும் நேற்றைய தினம் ராசி பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு உபயோகமாக இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் உங்களுக்கு வேண்டுமெனில் அதையும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். உங்களது ஆதரவும் ஒத்துழைப்பும் எங்களுக்கு மிகவும் முக்கியமானதாகும். மீண்டும் நாளை ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.